கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் நவம்பர் ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக இந்த வாரத்தில் நிறைய மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள், ஏகப்பட்ட இடத்துல தீ விபத்துக்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய சம்பவங்கள் இருக்கிறது. அது ரொம்ப முக்கியமாக பார்த்திங்கன்னா இதுக்கு காரணகர்த்தவாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரெண்டு கிரகங்களில் ஒரு கிரகம் பெயர்ச்சி அடைகிறது. அது தன்னுடைய உச்ச பலத்தை அடைகிறது, அதாவது தன் வீட்டுக்கே செல்கிறதுன்னு சொல்லலாம். அது மெயினாக செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து புதனோட இணைந்து குருவோட இணைந்து சனி வக்கரத்தில் இணைந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமைகளில் பொதுவாகவே அரசியல்வாதிகளுக்கு கண்டம் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு, இராணுவத்தின் சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு, போலீஸ் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய துறைகளுக்கு, மிக முக்கியமாக அதுலேயும் வந்து விஜிலன்ஸ் துறைகளுக்கு நிறைய பிரச்சனைகள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வீடு, நிலம்புலங்கள், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட இடங்களில் நல்ல மாற்றங்கள். தங்கத்தின் விலை இந்த ஒரு வாரம் கொஞ்சம் வீழ்ச்சியை அடக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. எல்லோரும் கொஞ்சம் அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க லாங் டேர்மாக போட்டுக்கிறது நல்லது. இந்த வாரத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை சாதிக்கக்கூடிய ஒரு வலிமை யாருக்கு இருக்குன்னு கேட்டால் நம்பர் ஒன் விருச்சிகம், நம்பர் டூ கடகம், நம்பர் த்ரீ மீனம். இந்த மூன்று ராசிகள் அல்லது இந்த மூன்று லக்னங்களில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக புது வேலை, புது தொழில், புது வீடு, இந்த மாதிரி புது ஒரு முயற்சி கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாக போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொன்னோன்னா மிக முக்கியமாக ஃபஸ்ட்டு வந்து கும்பம் தான். கும்பம் வந்து ரொம்ப முக்கியமாக ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மிதுனம், அதுக்கப்புறம் துலாம், இவங்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். எதிர்பாராத தனப்பிராப்தங்கள், பெரிய லக்கு, ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள், இல்லை ஒரு சலுகை, ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான நற்செய்தி, இதெல்லாம் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம், மகரம், அதே மாதிரி கன்னி. அதில் மகரத்துக்கு ஜாக்பாட் அருமையாக இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கப்படுது. அடுத்த ஒன்றரை மாதம் நீங்கள் உட்காரவே முடியாது, அந்த அளவுக்கு பிஸியாக இருப்பீங்க. அதுலேயும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் இறுதிங்கன்னு சொல்கிறதுனால நான் சொல்கிறேன், எந்த அளவுக்கு துலா ஸ்நானம் பண்ணுறீங்களோ, எந்த அளவுக்கு நதி நீர் ஆடுகிறீங்களோ, எந்த அளவுக்கு காவேரி ஸ்நானம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக சொல்லும் பொழுது சூரியன் நீச்சஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகளில் மத்ஸ்யாவதாரம்னு சொல்லுவோம். அதாவது மத்ஸ்யாவதாரத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்களும் நிறைய பிரச்சனைகளும் உடம்பு பாதிப்புகளும் மிகப்பெரிய கர்மா என்கின்ற ஒரு கடுமையான கடன்லேருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வாரத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலியமாக வீடு வாங்குறது, எதிர்பாராமல் லேண்டு, டாக்குமெண்ட், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சொல்யூஷனுக்கு கொடுக்கறது, ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் குறையிறதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் மேஷத்துக்கு கண்டிப்பாக ஏற்பட போகிறது. ஒரு வேகம் இருக்கும், ஒரு கோபம் இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும். இதெல்லாமே இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான் இருக்குமே தவிர அதுக்கப்புறம் ஒன்றும் இருக்காது. ஒரே நாள் தான் சகல பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரப்போகுது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. அதாவது பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய, அதாவது செட்டில்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நிலைமைகளில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். நிறைய பேர் புது விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மேஷராசி நண்பர்களுக்கு சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம்ங்கிற மாதிரி ஏ கிளாஸாக இருக்கிறது. ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்றம், முன்னேற்றம், அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவது, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது, மெடிசனில் பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கறது, நிறைய பேருக்கு எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு வேகத்தினால் வெற்றியை கொடுக்கறது, சுய மரியாதை திரும்பி பெறுவது, மனசு சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கிறது, லக்கு மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது, பெண்கள் பயங்கரமான ஒரு வெற்றியை கொடுக்கறது, ஆரவாரமான கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். ரிஷபத்துக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். அந்த அளவுக்கு நிறைய நல்ல ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரமாக இருக்க போகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டத்தில் வீட்டில் கணவராக இருந்தால் ஒய்ஃப் பேரில் வீடு வாங்குறது, ஒய்ஃபாக இருந்தால் கணவர் பேரில் நிலம் வாங்குறதுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். நீங்கள் எந்த விஷயத்தை இழந்தீங்களோ அந்த விஷயம் திரும்பி கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி நண்பர்களுக்கு சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எழுபத்தி அஞ்சு எண்பது சதவீதம் நல்லா இருக்கிறது.
மிதுன ராசி இந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. நான் சொன்ன மாதிரி அப்பாவுடைய ஹெல்த்து, கால் முட்டி சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள், வீட்டில் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட இடம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்து, குழந்தைகளோட ஹெல்த்து, ரத்த பந்த உறவுகளுடைய ஹெல்த்தெல்லாம் கொஞ்சம் அக்கறையாக கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. அதாவது ஆறாம் இடத்துல இவ்வளோ வலுவான கிரகங்கள் உட்காந்துருக்கனால நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், மெடிசனில் உட்காரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு எதிர்பார்க்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், கேஸில் ஜெயிக்கிறது, மிக முக்கியமாக கல்வி கடன் கிடைக்கிறது, நிறைய பேருக்கு லோன் கிடைக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. எந்த விஷயத்தை இவ்வளோ நாள் நீங்கள் வராது நடக்காதுன்னு இருக்கீங்களோ அந்த என்ன விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள் தாராளமாக இருக்கிறது. நீங்கள் எந்த விஷயத்தை நம்பி இருக்கீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அமோகமான ஒரு வாரமாக மிதுன ராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இந்த ஒரு வாரம் வந்து மெயினாக பெண்களுக்கு நிறையா பணம் சேரக்கூடிய, கௌரவம் சேரக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. மனசுக்கு மகிழ்ச்சியும் இருக்கும், கௌரவமும் கிடைக்கும். பேசினா போகிறோம் முத்து, அந்த அளவுக்கு நல்ல பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய ஜெயிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது சதவீதம் இருக்கிறது, நல்லா இருக்கிறது. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி லக்னத்துல குரு, பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் வருகிறார். தன் வீட்டில் உட்கார போறார். கண்டிப்பா கடக ராசியில பிறந்திருக்கக்கூடிய பல பேர் வீடு அமையும். பசங்களுக்கு நல்லா உத்தியோகம் கிடைக்கும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். System, I T, software, communication, real estate துறைகளில் பெரிய ஒரு வெற்றியை காணக்கூடிய பிராப்தம். கடகத்தில் பிறந்த பல பேருக்கு வெளியூர் போகக்கூடிய பிராப்தம், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம், நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம், அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய பதவிகள் தேடி வரக்கூடிய பிராப்தம்ங்கிற மாதிரி சும்மா பட்டையை கலப்புது. கடகத்துக்கு தான் இருக்கிறதுலே சூப்பராக இருக்குது. அவ்வளோ மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட அந்த இடத்துல நீங்கள் கவுன்சிலர் லெவலில் இருப்பீங்க. அதாவது அவ்வளோ அளவுக்கு அந்த என்ன சொல்கிறது அதிகாரம் கைக்கு வரக்கூடிய டைமிங்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள், எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவது, நிறைய பேர் நிறைய ஊர்களுக்கு பிரயாணம் செய்வது, தெய்வ காரியங்களுக்கு நீங்கள் சென்று வருவது, மனசு சந்தோஷம் கொடுப்பதுங்கிற மாதிரி அற்புதமாக இருக்குது. எந்த விஷயம் உங்களுக்கு தள்ளி போயிட்டு இருந்தோ அந்த விஷயம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தைரியமாக நின்று காரியத்தை முடிப்பீங்க. மிக முக்கியமாக கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷம் எண்பது, பொருளாதார ஏற்றம் எண்பத்தஞ்சு. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக புது வீடு, புது வண்டி, புது வாகனம், புது ஜாபு, புது ப்ராஜெக்டு, புது இடம் எல்லாமே உங்களுக்கு இடம் மாறும்.
அதுதான் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. யாருக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் இருக்கோ கொஞ்சம் பார்த்துக்கணும். யாருக்கெல்லாம் செஸ்டில் சில பிரச்சனைகள் இருக்கோ பார்த்துக்கணும். சிம்மத்துக்கு அஷ்டமத்தில் சனி வக்கரமாக இருக்கிறது. அதோட திரிகோணத்திலேயே செவ்வாயெல்லாம் இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு வண்டி வாகனங்களில் முடிஞ்ச அளவுக்கு கவனமாக போகிறது நல்லது. ராசி லக்னத்தில் கேது வெளியே போகிற வரைக்கும் எல்லா விஷயங்களும் ரகசியமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லார் மேலேயும் டவுட் இருந்துகிட்டே இருக்கும். இன்ஃபேக்ட் கிட்டத்தட்ட நிறைய பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஒரு சிம்மத்துக்கு இருந்துட்டு இருக்கு. ஆனால் குரு எப்போ விரயத்துக்கு வர்றாரோ கண்டிப்பாக இடம் மாறும், கண்டிப்பாக வீடு மாறும், கண்டிப்பாக தொழில் மாறும், ப்ராஜெக்ட் மாறும், பிரான்ச் மாறும், புது இன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்க. குழந்தைகளை பற்றி ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய நிலைமைகளில் இப்போ குழந்தைகள் நல்லா இருப்பாங்கங்கிற தைரியத்தில் நீங்கள் உட்காரலாம். சிம்மத்துக்கு எண்பது பர்சன்ட் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். பொருளாதாரத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதம் நடக்கப்படுது. மிக முக்கியமான வழிபாடுகளில் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய பெருமை வாய்ந்த ஒரு விஷயம் நடக்கப்படுது. பொருளாதாரத்தில் அபார முன்னேற்றம், மிகப்பெரிய திருப்தி, செல்வாக்கு நூறு மடங்கு உயர்கிறது. நிறைய பேருக்கு பத்திரங்கள் கைக்கு வரும். சொத்து பத்திரங்கள், அப்பா மூலியமாக வரக்கூடிய பத்திரங்கள், கவர்மெண்ட் ஜாபு, மெடிசனில் பெரிய பிளேஸ்மெண்ட்டு, உடம்பு பாதிப்புகள் இருந்தால் அதுலேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள், எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு தொகை, அதாவது வாரா கடன், அதாவது கொடுத்து ஏமாந்து போயிருக்கக்கூடிய விஷயங்கள், அது எல்லாமே உங்களுக்கு கன்னிராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக பணமாக பொருளாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும், நிறைய சுப காரியங்கள் நடக்கும். நீங்கள் இல்லாமல் ஒரு விஷயம் நடக்காது. கிட்டத்தட்ட கன்னிக்கு வந்து அருமையான டைமிங். ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்கிறது மட்டும் கிடையாது, மூணாம் இடத்துல தன் வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக நிலப்பலன்கள் விற்க முடியல, வாங்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக விற்கிற மாதிரி வரும், முடிச்சிருவீங்க. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த ஒரு வாரம் வந்து உங்களை பயங்கரமாக பிரகாசிக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். நினச்ச எல்லா காரியங்களும் ஜெயிக்கும். லேண்டு, ரியல் எஸ்டேட்டில் ப்ரமோஷனில் இருக்கக்கூடிய, ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய யார் இருந்தாலும் சரி, அந்த இடம் விற்காமல் இருந்ததுன்னா அது விற்றுருவீங்க. அருமையான ஒரு டைமிங் வரப்போகிறது. தெய்வ அனுகிரகத்தில் அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிங்க. அதுலேயே மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் ஏ கிளாஸாக இருக்குது. துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் புதன் உட்காந்துருக்கனால பேச்சில் கவனமாக இருக்கணும். துலாம் ராசி நண்பர்கள் நிறைய பேருக்கு பல் எடுக்கிற மாதிரி வரும். சில பேருக்கு லைட்டாக தலை வலிக்கிறது, சில பேருக்கு சின்ன சின்ன காயங்கள், உடம்புல முகத்தில் ஹீட்னால வரக்கூடிய பருக்கள், இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். அதே மாதிரி நிறையா காரம் சாப்பிட்ணுன்னு இருக்கும், அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. கம்யூனிகேஷன் தவறாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நம்ம பார்த்து பேசுகிறது தான் பெட்டர். ரெண்டாவது என்னென்னா, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணுங்கிற ஒரு நிலைமையில் சில இடங்களில் தேவையில்லாத ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸ் நமக்கு பிரச்சனையை கொடுக்கும், எதிரியை உருவாக்கும். திரிகோணத்தில் உட்காந்துருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக குடும்பத்தில் தனப்பிராப்தத்தை இன்க்ரீஸ் பண்ணுது.
பண வரவுகளை தாராளமாக்குறது, புது வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் ஏற்படுறது, நிறைய பேருக்கு அயல்நாட்டு வேலை, அயல்நாட்டு உத்தியோகம், அயல்நாட்டு தொழில் தொழில் அங்கே போய் நம்ம சிட்டிசன்ஷிப் வாங்குறதுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. துலா ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக Holland, Scotland, South Africa, Netherlands இந்த மாதிரி இடங்கள் ரொம்ப உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். இது வரைக்கும் இருக்கிற அந்த ப்ரெஷர், டென்ஷன், வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படியே மாறும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை கனசார பிடிச்சிங்க, நீங்கள் என்ன வேணுமோ அது நடக்கும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு, அற்புதமான வரமாக வாரமாக இருக்க போகிறது. விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான ஒரு வாரம். பவர் கைக்கு வரும். எந்த விஷயத்தை நீங்கள் விட்டுட்டீங்களோ, நமக்கு நடக்காதுன்னு இருக்கீங்களோ, அந்த விஷயம் கண்டிப்பாக கைக்கு வரும். நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய கடன் தீரும். நிறைய பேர் வீட்டு கடன், சில பேர் கல்வி கடன், வெளியூர் போயிருக்கக்கூடிய கடன், சில பேர் ஏதாவது முக்கியமாக பர்சனல் லோன்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா அது பஞ்சாயத்தில் பண்ணி உட்காந்ததுன்னா அதெல்லாம் இப்போ கண்டிப்பாக கிடைக்கும், தீரும். நிறைய பேருக்கு புது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பவர் கைக்கு வர்றது, அட்மின் அட்மினிஸ்ட்ரேஷனாக நீங்கள் மாறுறது, உங்களை அடிக்க ஆளே கிடையாதுங்கிற நிலமையில மாறுறது, இந்த யாரெல்லாம் அந்த எதிரிகளோட தொல்லைகள்லாம் பாதிக்கப்படுறீங்களோ அந்த எதிரி தொல்லைகள்லேருந்து நீங்கள் நீங்குவதுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக மாறும். எந்த கவலையுமே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு சார்ந்து, உங்களை சார்ந்து அற்புதமான மாற்றங்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தான பிராப்தத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். அதுவும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நீங்கள் வேற யாரும் கிடையாது, ஹயக்ரீவர் தான் பிடிச்சிக்கணும். ஹயக்ரீவரை பிடிச்சிக்கிறது நினைத்த எல்லா காரியங்களும் கண்டிப்பாக வெற்றி அடைய வைப்பார். சந்தோஷம் எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் தன் வீட்டில் உட்காந்துருக்கிறது, அதோட திரிகோணத்தில் குரு உட்காந்துருக்கிறது, அதோட திரிகோ திரிகோணத்தில் சனி வக்கரம் பெற்று உட்காந்துருக்கனால கண்டிப்பாக ஹெல்த்து பார்த்துக்கணும். நிறையா ப்ரெஷர், டென்ஷன், தேவையில்லாத எக்ஸ்டர்னல் ப்ரெஷர், கடன் செட்டில்மெண்ட்டு, வீடு செட்டில்மெண்ட்டு, ஹெல்த்துக்கான பில்லு செட்டில்மெண்ட்டு, இன்சூரன்ஸ் செட்டில்மெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதாவது எதெல்லாம் நமக்கு எகென்ஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நமக்கு பாசிட்டிவாக மாறும். நிறைய பேருக்கு புது வேலை கிடைக்கும், புது உத்தியோகம் கிடைக்கும், புது வியாபாரத்தில் பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவது, எந்த பாஸ் நம்மளுக்கு ரொம்ப குறைச்சல் கொடுத்தானோ அந்த பாஸ் நமக்கு சரணாகதி அடைகிறது. லாபஸ்தானத்தில் சூரியன் சூரியன் நீச்சம் அடைஞ்சிருக்கனால நண்பரை நம்ப வேண்டாம். லாபஸ்தானத்தில் உட்காந்துக்கூடிய சூரியன் அயல்நாட்டில் இருக்கக்கூடிய நண்பனை நம்பலாம். யார் வெளியூரில் இருக்காங்களோ அவங்கள நம்பலாம். பொதுவாக கூட இருக்கிறவங்க கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் பெரிய ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடிய நிலைமைகளில் நிறைய பேருக்கு திடீர் மாற்றங்கள், திடீர்னு ஒரு சில இடங்கள்ல வந்து குழந்தைகளுக்காக அதிக செலவு, ஒரு நம்பிக்கை இல்லாத நிலைமை, ஒரு கிளாரிட்டி இல்லாத நிலைமை அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். பட் என்னதான் இருந்தாலும் மூன்றாம் இடத்துல ராகு உங்களுக்கு பலிஷ்டமாக உட்காந்துருக்கறனால பயமே வேண்டியதில்லை. பரா பராக்கிரமசாலியாக மற்றவங்களுக்கு தென்படுவீங்க. மனசுக்குள்ள சின்ன சின்ன பயம் இருந்துட்டு இருக்கறனால அது ஒன்றும் பெருசாக பாதிக்காதுன்னு நீங்கள் இருக்கணும். அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பில்டிங் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்குங்கிற மாதிரி நமக்கு மட்டும் தான் தெரியும். அதனால் நீங்கள் புது விஷயங்கள் எதையும் எடுக்காமல் இருக்கிற விஷயத்தை மட்டும் கண்டினியூ பண்ணால் போதும். வீட்டில் ஒய்ஃபோட ஹெல்த்தும் சரி, ஆஃபீஸில் கரன்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேதா தட்சிணாமூர்த்தியை பிடிச்சிக்கணும். சந்தோஷங்கிறது அறுபத்தி அஞ்சு, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. தைரியம் ஒன்று தான் உங்களை காப்பாற்றும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். பொதுவாக மகரத்தில் தான் செவ்வாய் உச்சம் அடைவார். அதில் திரிகோணத்தில் பார்க்கும்போது இருக்கக்கூடிய கிரகங்களில் சுக்கிரன் இருக்குது. லாபஸ்தானத்தில் செவ்வாய் புதன் சேர்ந்து இருக்கிறது பெரிய பட்டம், பெயர், புகழ், பதவிகள், மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய யோகம். பொதுவாக வந்து இந்த பொலிட்டிக்கல் ரியல் எஸ்டேட் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய பதவிகள்லாம் தேடி வரும். எதிர்பார்க்கக்கூடிய பல பதவிகள் உங்களுக்கு சாதகமாக தேடி வரும். நினைத்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இல்லாத பணம், இல்லாத பிரச்சனை எல்லாம் கண்டிப்பாக தீரும். நிறைய பேருக்கு நம்பிக்கை உருவாகும். என்னால் முடியுங்கிற ஒரு சக்தி பிறக்கும். தெய்வ அனுகிரகத்தினால் நிறையா விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக நடக்கிறது. எந்த விஷயமே தடையில்லாமல் நடக்கிறதுனால இப்போ அடுத்து இருபத்தஞ்சு நாள் முப்பது நாளுக்கெல்லாம் உங்களை கையில் பிடிக்கவே முடியாது. ஏன்னா குரு நேராக உங்கள் ராசி லக்னத்தை பார்க்கறதுங்கிறது பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. அதுலேயும் வந்து புதன் செவ்வாய் ரெண்டும் சேர்ந்துருக்கிறது பகை கிரகமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நண்பர்களிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்தாலும் உங்களுக்கான ஒரு தனி மரியாதை, சில இடங்களில் தப்புன்னு சொல்கிறதுனால கிடைக்கக்கூடிய மரியாதை உங்களுக்கு கிடைக்கிறது. பொருளாதாரத்தில் அபார முன்னேற்றம், பெரிய ப்ரமோஷனு, லேண்டு, நிறைய பஞ்சாயத்துக்களில் உங்களுக்கு சொல்யூஷன் கிடச்சி கைக்கு பணம் வர்றது. அதாவது நண்பர் உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுக்காம இருந்தாங்கன்னா இப்போ கேட்டிங்கன்னா பணம் வரும். அமோகமான ஒரு காலகட்டத்தில் மகர ராசி நண்பர்கள் கண்டிப்பாக இருக்கீங்க. முயற்சி எதுவாக இருந்தாலும் சரி, யாருக்கிட்டையும் சொல்லாமல் பண்ணும் பொழுது நடந்துடும். வாயில மட்டும் கொஞ்சம் வடை சுடாமல் இருக்கணும், பார்த்துக்கணும். பொறுமையாக இருந்து செயல்படுவது ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் எழுபத்தஞ்சு, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் is wealth. வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்து, பித்ரு காரியங்கள்னு சொல்லக்கூடிய முன்னோர்களுடைய ஹெல்த்து, ஐ மீன் நான் சொல்கிறதெல்லாம் அப்பா, தாத்தா, முத்தாத்தா, பாட்டன், பூட்டன் இவங்களுடைய ஹெல்த்து. லாங் ட்ராவல் போகும்போது கவனமாக இருக்கணும். மெயினாக கும்பம், மிதுனம், துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் விமானங்களில் பிரயாணம் பண்ணுறீங்களோ ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் ஒரு டேஞ்சர் இருக்குது. பொதுவாக உங்களுக்கு மட்டும் கிடையாது, இன் ஜென்ரல் அந்த துறைகளுக்கே ஒரு டேஞ்சர் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம பொறுமையாக செல்வது, நம்மளுடைய ஜாதகத்தை கணித்துட்டு அதுக்கப்புறம் ஓகேன்னா போகிறதுங்கிறது தான் பெட்டர். இன் ஜென்ரல் சந்திரன், ராகு, சூரியன் சேர்ந்தாவே கண்டிப்பாக வீட்டில் பெரியவங்களுக்கு, தாய்க்கோ அல்லது தந்தையருக்கோ அல்லது வீட்டில் பெரியவங்களுக்கோ மாமனாருக்கோ அல்லது எந்த விதத்துலையுமே பசங்களுக்கோ சரி, ரத்த பந்த உறவுகளுக்கோ சரி, கண்டிப்பாக கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் நீ தான் சொல்லி பெரியவங்களை குத்தம் சொல்லாமல் இருக்கணும். ராகு இப்படி கனெக்ட் ஆச்சுன்னா நம்ம எல்லாரையும் மற்றவங்கள தான் வந்து குறை சொல்லுவோம். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி இல்லை. நீங்கள் எந்த விஷயத்தை ரொம்ப நம்புறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை முடிச்சிங்கன்னா போகிறோம், சகல விதமான நன்மைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். ஸோ இந்த ஒரு டைம் பீரியடில் அகிலாண்டேஸ்வரி அம்மனை வழிபாடு பண்ணுங்கள், நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். கும்பராசி நண்பர்களுக்கும் சரி, மிதுன ராசி நண்பர்களுக்கும் சரி, துலாம் ராசி நண்பர்களுக்கும் சரி, பொதுவாகவே இந்த பில்லி சூன்யம் ஏவல், பக்கத்து வீட்டுக்காரன் ஏதோ பண்ணிட்டான், இப்படிலாம் வந்து தேவையில்லாத கன்ஃபியூஷன் வந்துட்டு இருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் நிவர்த்தி ஆகிடும். பயம் தேவ தேவையில்லை. தைரியமாக இருக்கக்கூடிய நிலைமைகளில் நினச்ச எல்லா காரியங்களும் ஜெயிக்கும். அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கட்டும். சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் அறுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மீன ராசி இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸாக இருக்குது. பாக்யஸ்தானத்தில் செவ்வாய் புதன் சேர்ந்துருக்கு. சில பேருக்கு அடிவயிறு உஷ்ணம் சார்ந்த பாதிப்புகள், மறைமுகமான இடங்கள்ல பிரச்சனைங்கிற மாதிரி வரும். ஆனால் பலவிதமான நன்மைகள் நடக்கும். பொருளாதாரத்தில் திடீர் முன்னேற்றம், நிறைய பேருக்கு மன மகிழ்ச்சி, எதிர்பாராத சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், பஞ்சாயத்துக்கள் எல்லாமாக்கு சாதகமாக நடக்கும். ப்ரொஃபஸர் உத்தியோகம் கிடைக்கும், கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும். டீச்சிங் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக டீச்சர் உத்தியோகம் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். எந்த விஷயம் ரொம்ப டட்டி பாயிண்ட் இருக்கோ அந்த விஷயம் எல்லாமே கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. பொதுவாகவே தெய்வ அனுகிரகம் இந்த காலகட்டங்களில் அமேசிங்காக இருக்குது. மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சாத் வழிபாடு பண்ணுங்க. பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காக அடுத்த இருபத்தஞ்சு நாளில் உங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குது, பாக்யஸ்தானம் நல்லா இருக்குது. மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும். கோபத்தினால வாயில வார்த்தை விட்டுறாதீங்க, நமக்கு எதிராக மாறிடும். சனி வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் தான் கொஞ்சமாறு ஓகேவாக இருக்கும். அது வரைக்கும் ரொம்ப நீச்சமான விஷயங்கள்லாம் காதுக்கு கேட்போம், நீச்சமான விஷயங்கள்லாம் நமக்கு தலைக்கு வரும், எண்ணங்கள் மாறுபடும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பொறுமையாக இருக்கிறது எல்லா விதத்துலையுமே நன்மைகள் கொடுக்கும். ஸோ மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிங்க. நான் சொல்கிறது ஒன்று தான், எந்த அளவுக்கு தெய்வ அனுகிரகத்தில் மீனாட்சி அம்மனை கெட்டியாக பிடிச்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய விஷயம், நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய சங்கல்பம் எதுவாக இருந்தாலும் சரி நிறைவேறுச்சுன்னா கண்டிப்பாக மதுரையில் இறங்கி மீனாட்சி அம்மனுடைய கோவில் வரைக்கும் நடந்து வரேன்னு வேண்டிக்கிங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அமோகமான வாரமாக இந்த வாரத்திலேருந்து மாறப்போகிறது. சந்தோஷங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாக்ஷாத் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த வாரத்தில் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.